தற்கொலை பண்ணிக்க போறாள்களாம், தற்கொலை. என்ன மறுபடியும் செத்தரலாம்னு நினைக்கிறியா? அதான் இங்கே நடக்காது. வா உள்ள வா வா. வலது காலை தான் எடுத்து வச்சு வரணும்னு அவசியம் இல்லை, இடது காலையும் எடுத்து வச்சு வரலாம். வா உள்ள. முதல்ல குழந்தைய கொடு கொடு. போய் உட்காரு, போய் உட்காரு. டேய் செல்லம் செல்லம் செல்லம், அழக்கூடாதுடா அழக்கூடாதுடா. அந்த பாரு, இந்த பாரு, தாத்தா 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 பாரு, தாத்தா பாரு. ஏய் டேய் அழக்கூடாதுடா அழக்கூடாதா. இங்கே வர்றா இங்கே வர்றா. ஏய் ஏய் டேய் அழக்கூடாது அழக்கூடாது. ஏய் டேய் அழாதடா. சரி அழுதது போதும், குழந்தை எப்படி? நான் போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன். நான் ஒரு மடையன், வரும்போதே பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கணும். கதவை பூட்ட மாட்டேன், திறந்தே தான் இருக்கும். நீ எங்கேயும் போக மாட்ட, போகக்கூடாது. என்ன? என்ன குழந்தை பால் சாப்பிட்டு தூங்கிட்டானா?
நான் ஏன் தற்கொலை பண்ண நினைச்சேன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது, தெரியவும் வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் யாரும் தற்கொலை பண்ணிக்கிட்டு சாகக்கூடாது. அது என்ன காரணம் வேணாலும் இருக்கலாம். சரி சரி, குழந்தைய தொட்டிலில் போடு, போ. பைத்தியக்கார உலகண்டா.
சார், நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்கவே மாட்டீங்களா?
<laughs> என்ன சொல்ல போற? புருஷன் குடிக்காரன், வாப்பாட்டி வச்சுக்கிட்டு கூத்தடிக்கிறான், இல்லை மாமியார் கொடுமை தாங்க முடியல, வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறா, இதானே சொல்ல போற?
இல்லை, எனக்கு எய்ட்ஸ்.
என்னது எய்ட்ஸா?
ஆமாம்,
<laughs> எய்ட்ஸ்னா பயந்துருவேன்னு நினச்சியா? முட்டாள். எனக்கு கூட தான் ஒரு வாரமாக ஜலதோஷம். இந்த ஜலதோஷம் பொல்லாத வியாதி, அடுத்தவங்களுக்கு தொத்திக்கும். ஆனால் எய்ட்ஸ் அப்படி கிடையாது, அது தொத்து வியாதி இல்லை. இப்போ நீ என்னோட பழகுறதுக்கு பயப்படணும். என்னோட நீ பழகுனா உனக்கு ஜலதோஷம் வந்துடும். ஆனால் இந்த மாதிரி உடனே நான் தோடுறேன், ஆனால் எனக்கு எய்ட்ஸ் வருமா? வராது.
என் குழந்தைக்கும் எய்ட்ஸ்.
ரொம்ப நல்லதா போச்சு. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உன் குழந்தைக்கு நான் முத்தம் கொடுத்தா கூட எனக்கு எய்ட்ஸ் வராது. நாம எல்லாரும் ஒரே தட்டில் கூட சாப்பிடலாம், அதனால கூட எய்ட்ஸ் வராது. சரி சரி, குளிச்சுட்டு என் பொண்டாட்டி புடவை செல்ஃபில் இருக்கு, உனக்கு பிடிச்சதை எடுத்து கட்டிக்கிட்டு சாப்பிடவா. சமையல் என்னோட தாம்மா, சுமாராக தான் இருக்கும். காலையில் 5:30 மணிக்கு எழுந்திரிச்சு அப்படியே வாக்கிங் போவேன். அந்த முக்கில் பாய் கடையில் ஒரு டீயை குடிப்பேன். அப்படியே வீட்டுக்கு வந்து காலைக்கு மத்தியானத்துக்கு சேர்த்து ஒரே சமையல் தான். ராத்திரியில் 2 சப்பாத்தி. இப்படியே 3 வருஷமாக ஓடிடுச்சுமா. இப்படிதாம்மா 3 வருஷத்துக்கு முன்னாடி நானும் என் பொண்டாட்டியும் இதே இடத்துல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து அப்படியே சரிஞ்சிட்டா. இந்த எச்சி கையாலேயே அவளை தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடணுமா. டாக்டரெல்லாம் கை விரிச்சிட்டாங்க. 3 நாளாக அவளை ஐஸ் பெட்டிலேயே வச்சுருந்தேன். பையன் அமெரிக்காவிலேருந்து வரணும்ல, பையனும் மருமகளும் அமெரிக்காவிலேருந்து ஓடியாடுறாங்க, பொண்ணு மருமகனும் மஸ்கட்லேருந்து வர்றாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சுமா. அப்புறம் பையன் ஒரு பக்கம் என் கையை பிடிச்சிக்கிட்டு என்னோட அமெரிக்கா வந்துருங்கப்பாங்கிறான். பொண்ணு இன்னொரு பக்கம் என் கையை பிடிச்சிக்கிட்டு என்னோட மஸ்கட்டு வந்துருங்க, அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே தங்கிக்கலாங்கிறா. நான் அந்த அம்மா முடியாதுன்ட்டேன். இது சொந்த வீடு, 30 வருஷமாக என் சம்சாரத்து கூட இங்கேயே வாழ்ந்துட்டேன். அதனால் அவள் வாழ்ந்த இடத்துலையே நானும் வாழ்ந்து மண்டையை போட்டுடலான்னு முடிவு பண்ணிட்டேம்மா. பணத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. இப்போ எனக்கே பென்ஷனு 6636 ரூபா வருது. மேற்கொண்டு பணம் வேணும்னு வச்சுக்கேன், பையனுக்கோ பொண்ணுக்கோ ஒரு ஃபோனை போட்டால் போதும், அவங்க பேங்க்கில் பணத்தை போட்டுருவாங்க. அதான் இந்த ஏடிஎம்லாம் இருக்குல்ல, அந்த கார்டை சொருகுனாதான் கொர்ருன்னு பணத்தை வந்து கொட்டிடுதேம்மா. இல்லை உன்னை காப்பாத்துனதுல கூட ஒரு சுயநலம் இருக்குமா? 3 வருஷமாக தனியாக இருந்து போர் அடிச்சு போச்சுமா. நல்ல சாப்பாடு இல்லாமல் நாக்கெல்லாம் செத்து போச்சு. இப்போதான் நீ வந்துட்டீல, அப்புறம் என்ன சிக்கன் மட்டன்னு ஜமாச்சிரு. தண்ணி கொடுமா.
இந்தாங்க சார் தண்ணி.
என்ன சார் மோருன்னுக்கிட்டே வாய் நிறைய அப்பான்னு சொல்லுமா, அப்பதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். இன்னையிலேருந்து உன் பேரு நிலா, என் பொண்ணு பேரும் அதான். நானும் உன்னை என் பொண்ணு மாதிரி தாம்மா நினைக்கிறேன். இந்த பாரு, உனக்கு கூட துணியெல்லாம் என் சம்சாரம் துணியை எடுத்து கட்டிக்கலாம். குழந்தைக்கு சட்டை இல்லைல்ல, சாயந்தரமாக நான் கடைக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்புறம் மளிகை ஜாமானுக்கு வேண்டிய லிஸ்டெல்லாம் தயார் பண்ணி வையே. என்ன புடி வரட்டுமா?
அம்மா நிலா, உட்காருமா.
என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
இப்பதான் அண்ணாச்சிய வர வழியில பார்த்தேன். உன்னை பத்தி எல்லா விவரமும் சொன்னாரு. பாவம், எவ்வளவு கஷ்டம் பாரு. நான் இந்த வீட்ல வேலைக்காரி தான், ஆனா இந்த வீட்ல ஒரு ஆள் மாதிரி.
என்னை பத்தி சொன்னாரா? என்ன சொன்னாரு?
இந்த சின்ன வயசுல பெத்தவங்களையும் புருஷனையும் ஆக்சிடென்ட்ல பறி கொடுத்துட்டு கையில குழந்தையோட தனிமரமா நிக்கிறதுனா சும்மாவா? பாவம், மனசு எப்படி தாங்கும்? ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேம்மா, நீ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்க. அண்ணாச்சி மாதிரி ஒரு தங்கமான ஆளை பார்க்கவே முடியாது. ஆனா அண்ணாச்சிக்கு வந்த மாதிரி கொடுமைங்க வேற யாருக்காவது வந்திருந்தா இந்நேரம் தூக்கு மாட்டிக்கிட்டு செத்தே போயிருப்பாங்க.
என்னம்மா சொல்றீங்க?
அதை ஏன் கேக்குற தாயி, அவர் பொஞ்சாதி நெஞ்சு வெடிச்சு செத்து போயிட்டதா சொல்லிருப்பாரே.
ஆமா.
அதான் இல்ல, அந்த அம்மா கேன்சர் வந்து 3 வருஷம் படுத்த படுக்கையா கிடந்த கன்றாவி. அந்த அம்மா மோண்டதையும் பேண்டதையும் முகஞ்சுளிக்காம எடுத்து போட்டவர் அண்ணாச்சி. கேட்டா நான் படுத்தா அவ என்ன பாத்துக்க மாட்டாளான்னு எதிர்கேள்வி கேப்பாரு.
ஐயோ,
இதுக்கே ஐயோங்கிற? பையனை நல்லா படிக்க வச்சு இந்த கம்ப்யூட்டர் இன்ஜினியரோ என்னமோ அதை ஆக்குனாரு. பையன் அமெரிக்காவில் இருக்கிறதா சொல்லியிருப்பாரே.
ஆமா.
மண்ணாங்கட்டி இந்த அண்ணா நகர்ல தான் இருக்கா. பெரிய இடத்துல பொண்ணை கட்டிக்கிட்டான். அம்மா செத்த கையோட மாமனார் வீட்டோட போய் இருந்துகிட்டான். போகும்போது இந்த வீட்டையும் அவன் பேர்ல எழுதி வாங்கிட்டு போயிட்டான். இந்த பக்கம் திரும்பி பார்க்க மாட்டான்.
அடுத்த கூத்த கேளு. பொண்டாட்டி செத்து போயிட்டா, மகன் விட்டுட்டு போயிட்டான். மக மஸ்கெட்ல இருக்கிறதா சொல்லிருப்பாரே.
ம்.
எங்க நிலா நிலான்னு பார்த்து பார்த்து வளர்த்தாரு. அந்த பொண்ணுக்கு ஆசையா மாப்பிள பார்த்தாரு. அவ்வளவுதான், அந்த பொண்ணு எவனோடயோ ஓடி போயிடுச்சு. அதுக்கும் அண்ணாச்சி அசரலையே. அவங்கள வரவழைச்சு தடபுடலா ரிசப்ஷன்லாம் வச்சாரு. 6 மாசம் வரதட்சணை கேட்டு அந்த பொண்ணை அடிச்சு விரட்டிட்டாங்க. பாவம் அண்ணாச்சி, அவர் பேர்ல பேங்க்ல இருந்த பணத்தெல்லாம் எடுத்து கொடுத்து சரி கட்டினாரு. அந்த சந்தோஷமும் ரொம்ப நாளைக்கு நிக்கல. அந்த பொண்ணு மாசமா இருந்துச்சு. புருஷனும் பொண்டாட்டியும் ஆஸ்பத்திரிக்கு போகும்போது லாரியில அடிபட்டு அங்கேயே போய் சேர்ந்துட்டாங்க. அன்னைக்கு தான் அண்ணாச்சி தலை தலையா அடிச்சுக்கிட்டு அழறத பார்த்தேன். அதோட அண்ணாச்சி சோர்ந்து போயிடுவாருன்னு நினைச்சேன். ஆனா வழக்கம் போல இந்த தெருவுல யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் மொத ஆளா அவர்தான் வந்து நிக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு 10-15 ஏழை குழந்தைங்கள படிக்க வைக்கிறாரு. நேரம் கிடைக்கும்போது முதியோர் இல்லத்துக்கு போறாரு. அவர் செத்தா கொல்லி போடுறதுக்கு கூட பையன் வரப்போறதில்ல. அந்த மனுஷன். நீ ஏம்மா அழற? யாருக்கு என்ன எழுதி வச்சிருக்கோ அதுதானே நடக்கும். இத பாரு, இதெல்லாம் நான் சொன்னேன்னு நீ அண்ணாச்சிக்கிட்ட எதுவும் கேட்டு வச்சிடாத. அவர் கஷ்டம் வெளியில யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு நினைப்பாரு. அப்புறம் என்ன கொன்னு போட்டுருவாரு.
எய்ட்ஸ்னா பயந்துருவேன்னு நினைச்சியா? முட்டாள். என்ன சார் மோருன்னுக்கிட்டே வாய் நிறைய அப்பான்னு சொல்லுமா, அப்பதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கும்.
அவர் செத்தா கொல்லி போடுறதுக்கு கூட பையன் வரப்போறதில்ல. அந்த பொண்ணு மாசமா இருந்துச்சு. புருஷனும் பொண்டாட்டியும் ஆஸ்பத்திரிக்கு போகும்போது லாரியில அடிபட்டு அங்கேயே போய் சேர்ந்துட்டாங்க. அன்னைக்கு தான் அண்ணாச்சி தலை தலையா அடிச்சுக்கிட்டு அழறத பார்த்தேன்.
அப்பா.
ஆ, பாலா? குழந்தை தூங்கிட்டானா?
தூங்கிட்டான்.
நீ சாப்பிட்டியா என்ன?
ம்.
ஆ, என் கூட சீட்டு விளையாட வர்றியாமா? பிரமாதமாக சீட்டு விளையாடுவேன். என்ன நீ ஜெயிக்கவே முடியாது. ஒரு காலத்தில் நான் இதில் கிங்குமா.
அப்பா.
ஆ,
எப்படிப்பா இவ்வளோ சோகத்தையும் தாங்கிக்கிட்டு எப்படி இப்படி இருக்கீங்க?
கஷ்டம்தான்.
கஷ்டம்தான், ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் எப்பவுமே நடந்து முடிஞ்சதை நினச்சி அழுதுகிட்டு இருக்க முடியுமா? என் வாழ்க்கையில் நடந்ததை நான் திரும்பி பார்க்கறதில்ல. ஏதோ இந்த அளவு மட்டுமாவது ஆண்டவன் நம்மளை வச்சிருக்கானேன்னு நான் சந்தோஷப்பட்டுக்குவேன். முடிஞ்ச அளவுக்கு 4 பேருக்கு நல்லது செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். என்ன எனக்குள்ள மனசில் ஒரு குறை இருந்துச்சு, ஆனால் அதை பணமாக செத்துருவோமோன்னு நான் தினம் பயந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அந்த பயமெல்லாம் இல்லை. அதான் நீயும் குழந்தையும் வந்துட்டீங்கல்ல. ஆனால் இந்த வயசில் நான் தன்னந்தனியா எத்தனை நாள் ராத்திரி அழுதுருப்பேன் தெரியுமா? அதனால தான் சொல்கிறேன், எய்ட்ஸ் எய்ட்ஸ்னு பயப்படாத. 50 வருஷத்துக்கு முந்தி பிளேக் நோய் வந்து நிறைய பேர் செத்தாங்க. அதுக்கப்புறம் அம்மை, அதுலேயும் தான் நிறைய பேர் செத்தாங்க. அதுக்கப்புறம் கேன்சர், இப்போ எய்ட்ஸு. நாளைக்கே இதுக்கும் மருந்து கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? எல்லாம் சரியாயிடும், எல்லாம் சரியாயிடும். தபார், நீ போய் உன்னை கண்ணாடியில் பாரு. உனக்கு எய்ட்ஸ்னா யாராவது நம்புவாங்களா? நீ ஏன் அதையே நினச்சிக்கிட்டு இருக்க? உனக்கும் எனக்கும் நாளை காலையில் தான் விடியுதுன்னு நினைக்காத. இப்போவே விடிஞ்சாச்சு. நாளைக்கு நீ வேலைக்கு போகிற. என்ன பார்க்குற? உனக்கு நான் வேலைக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். உன்னால் முடியும். நம்பிக்கைதாம்மா வாழ்க்கை.
எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவை அனைவரின் அன்பும் அரவணைப்பும் தான். தவறான உறவுகளை தவிர்ப்போம். எய்ட்ஸ் நோயினை ஒழிப்போம்.